அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறந்த வாழ்க்கை. ஒரு வீட்டின் சாப்பாட்டு மேஜையில் ஒரே விதமான உணவுகளே எல்லா நாளும் இருந்தன. பழ வகைகளிலும் இரண்டு வகை பழங்கள் மட்டுமே இருந்தன. அதில் ஆரஞ்சு பழம் ஒன்று, கொய்யாப்பழம் ஒன்று. ஒரு நாள் ஆரஞ்சு பழம் கொய்யாவிடம் கேட்டது, உன்னிடம் ஒன்று கேட்க வேண்டும் என்று நெடு நாட்களாக எண்ணிக்கொண்டு இருந்தேன். அதை கேட்கலாமா என்று கேட்டது. கொய்யா ஆரஞ்சை பார்த்து சிரித்தது. என்னிடம் என்ன கேட்க வேண்டும்? அப்படி என்ன கேட்கப் போகிறாய்? தயங்காமல் கேள் என்றது. கொய்யா பழமே, நம் முதலாளியை பற்றித்தான் சொல்ல வேண்டும் என்றது. அப்படியா, சொல் என்றது கொய்யா பழம். கொய்யா நண்பனே, நம் முதலாளியை கவனித்தாயா? அவர் தினமும் ஒரே மாதிரியான உணவுகளே உண்கிறார். பழ வகையில் என்னையும் உன்னையும் மட்டுமே சாப்பிடுகிறார். வேறு எந்த பழ வகைகளையும் சாப்பிடுவது இல்லை. அவருடைய வசதிக்கு பல வகையான பழங்களையும் சைவம் அசைவம் என பல வகையான உணவுகளையும் தினமும் விதவிதமாக சாப்பிடலாம். ஆனால் அவர் சாப்பிடுவதை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது என்றது. இதை கேட்ட கொய்யா பழம் சற்று யோசித்தது. பிறகு ஆரஞ்சு பழத்திடம், நண்பனே, நானும் இதை கவனித்து இருக்கிறேன். எனக்கும் என்ன காரணம் என்று தெரியவில்லை. இதற்கு சரியான காரணம் என்ன என்று தெரிந்து கொள்ள நாம் நம் முதலாளியிடமே கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். வேறு வழி இல்லை என்றது. ஆரஞ்சு பழமே, நீயே இதை கேட்டுவிடு. உன்னைதான் அவருக்கு மிகவும் பிடிக்கும். உன்னை சாப்பிட்ட பிறகே என்னை சாப்பிடுவார். அதனால் நீயே கேட்டுவிடு என்றது கொய்யாப்பழம். சரி என்றது ஆரஞ்சு பழம். அன்று மதியம் உணவு உண்ண முதலாளி சாப்பாட்டு மேஜையின் அருகே வந்து அமர்ந்தார். உடனே ஆரஞ்சு பழம், வணக்கம் முதலாளி என்றது. ஆரஞ்சு பழமே, நீ என்னிடம் பேசுகிறாயா? ஆச்சரியமாக இருக்கிறது என்றார் முதலாளி. முதலாளி, எனக்கும் கொய்யா பழத்துக்கும் உங்களை நினைத்துத்தான் ஆச்சரியமாக இருக்கிறது. உங்களிடம் ஒரு விஷயம் கேட்க வேண்டும், கேட்கலாமா என்றது ஆரஞ்சு பழம். தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு என்ன தெரிய வேண்டும், கேளுங்கள் என்றார் முதலாளி. முதலாளி, உங்கள் சாப்பாட்டு விஷயத்தை பற்றித்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இருக்கும் வசதிக்கு நீங்கள் விதவிதமான உணவுகளை உண்ணலாமே. ஏன் ஒரே மாதிரியான உணவுகளையே உண்கிறீர்கள்? அதிலும் பழங்களில் என்னையும் கொய்யாவையும் மட்டுமே உண்கிறீர்கள். வேறு பழங்களை உண்பதில்லை. என்ன காரணம் முதலாளி, சொல்லுங்கள் என்றது ஆரஞ்சு பழம். உண்மைதான், அதற்கு காரணம் இருக்கின்றது. என்னுடைய தந்தை உங்கள் இருவரையும் விற்றுத்தான் என்னை படிக்க வைத்தார். எங்கள் குடும்பம் அப்போது ஏழ்மையான நிலையில் இருந்தது. அப்போது எளிய உணவுகளையே உண்டு வாழ்ந்து வந்தேன். சில நேரங்களில் ஆரஞ்சு கொய்யா உங்களை மட்டுமே உண்டு விட்டு பள்ளிக்கு சென்று இருக்கிறேன். இப்போது நான் வசதியாக இருக்கிறேன் என்பதற்காக கண்ணில் படும் கண்ட உணவுகளை சாப்பிடுவதில்லை. பழச மறக்காம வாழணும். பழைய ஆரோக்கியமான உணவுகளை உண்டு எளிமையாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்க்கை வாழவே நான் விரும்புகிறேன். ஆடம்பரமான வாழ்க்கை எனக்கு தேவையற்றது என்றார் முதலாளி. இதை கேட்ட ஆரஞ்சு பழமும் கொய்யா பழமும் முதலாளியின் சிறந்த வாழ்க்கையை நினைத்து வியந்தது.
நன்றி, வணக்கம்.